ஹாய் வீவோஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மீட்டிங் ஹாலில் ப்ராஜெக்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பூமி வந்து ககன் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அதை பற்றி பேசட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்று வேணா, நீ அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன்பா அந்த பொண்ணு தான் ஏதோ ஒரு ஐடியா சொல்கிறாங்களே, அதை கேட்போமே அப்படின்னு சொல்ல, அப்போ பூமியும் அவங்களோட ஐடியாவை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிளாப் தட்டுறாங்க. இதை பார்த்ததுமே ககனுக்கு ஒன்றுமே புரியல. அங்கே வந்திருக்கிறவங்களாம் ககன் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் பிஏவை சூப்பராக தான் பிடிச்சிருக்கீங்க, அவங்க எவ்வளோ டேலண்டாக பதில் சொல்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து ஒருத்தர் பூமியை தனியாக கூப்பிடுறாங்க. மேடம் நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை வந்து ககன் பார்த்துடுறாரு. ககனுக்கு செம்ம கோவம் வருது. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் பூமி கிட்ட சொல்கிறாரு, ஏமா உனக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குது, நீ எதுக்காக இப்படி ஒரு ஆளுக்கிட்ட போயிட்டு பிஏவா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஏன் கூட வா, உனக்கு பல மடங்கு சேலரி தரேன், அது மட்டும் இல்லாமல் உன்னோட பாஸ் வந்து உனக்கு ஓவராக ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி தெரியல, அவர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூமி மேலே கை வைக்க வராரு. இதை பார்த்ததுமே ககனுக்கு செம்ம கோவம் வந்து அந்த ஆளை அடிச்சு போட்டுடுறாங்க. அப்போ அந்த ஆள் சொல்றாரு, உன்னோட ப்ராஜெக்டே எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, என்ன தைரியம் தான் என்னோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் மேலேயே நீ கை வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அதுக்கு அவர் சொல்றாங்க, உன் ப்ராஜெக்ட்டும் வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போக, அதுக்கு ககன் சொல்றாங்க, நீ என்னடா என்னோட ப்ராஜெக்ட் வேணாம்னு சொல்றது, நான் சொல்றேன் உன்னோட ப்ராஜெக்டை நான் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ககன் வந்து செம்ம கோவத்துல பூமியை கூப்பிடுறாங்க, நீ என்னோட கேபினுக்கு வா அப்படின்னு சொல்ல, அப்போ பூமியும் கேபினுக்கு வராங்க. அப்போ அந்த இடத்துல எல்லாத்தையும் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ககன் வந்து ரொம்ப கோவப்படுறதை பார்த்துட்டு பூமி கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, கொஞ்சம் நிறுத்துங்க எல்லாத்தையும் உடைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, உன்னை யார் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட சொன்னா, உன்னை மாடர்னாக ட்ரெஸ்ஸை போட சொல்லி யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்த, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, நல்லா இருக்கே இந்த ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு நானாக கேட்டேன், நீங்கள் தானே கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸையும் வாங்கி கொடுத்து எனக்கு எப்படி நடக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்துட்டு இப்போ நீங்களே இப்படிலாம் பேசினா அதில் என்ன நியாயம் இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட சொன்னால் நீ போட்டுருவியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. நம்ம பூமி ஒரு பக்கம் ககன் கோவப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு நம்ம நட்சத்திராவை தான் காட்டுறாங்க. நட்சத்திரா வந்து அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு எப்படியாவது ககன் மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்க, எப்படியாவது அவங்க கிட்ட போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, நட்சத்திரா என்னதான் அவங்க கிட்ட போய் நான் பேசினாலும் ககன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கணும், எங்களை கண்டாலே அவனுக்கு பிடிக்காது, அது மட்டும் இல்லாமல் உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நாங்கள் அவனோட காலில் தான் போய் விழுகணும் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா இமேஜின் பண்ணிலாம் பார்க்குறாங்க. அதுக்கு நட்சத்திரா சொல்கிறாங்க, எனக்கு ககனோட கல்யாணம் நடக்கணும்னா நீங்கள் அதையும் செஞ்சு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா என்னோட உயிரே விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா வந்து அபூர்வாவை செம்மையாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க.
இந்த சைடு நம்ம பூமி ககன் இவங்க ரெண்டு பேரையும் தான் கட்டுறாங்க. ககன் வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க, நீ நாளையிலேருந்து இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ண வேணாம், நார்மலாகவே ட்ரெஸ் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டையும் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ககன் கோவப்படுறதை பார்த்துட்டு பூமி வந்து அவங்க ஃப்ரெண்டு மாதிரி கால் பண்ணுறாங்க. அப்போது பூமியோட ஃப்ரெண்டு ராகினி கேட்குறாங்க, என்ன ககன் ரொம்ப கோவப்பட்டீங்களாமே இன்னைக்கு ஆஃபீஸில் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, அதுக்குள்ளே உன் ஃப்ரெண்டு உனக்கு எல்லாத்தையுமே சொல்லிட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமியோட ஃப்ரெண்டு ராகினி சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பூமியை லவ் பண்ணுறீங்க, அதனால தான் வேற ஒருத்தர் பூமியை பற்றி பேசும்போது உங்களுக்கு கோபம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, ஆமாம் நான் பூமியை தான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே பூமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ககன் வந்து யோசிக்கிறாங்க, இவகிட்ட வேற நம்ம பூமியை லவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம், இவ போயிட்டு கண்டிப்பாக பூமி கிட்ட போய் சொல்லிடுவா, வேணாம் வேணாம் நம்ம டக்குன்னு பேச்சு மாத்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ககன் வந்து அந்த பூமி ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் பூமியெல்லாம் லவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பூமி வந்து ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, என்னது இது, இவர் இருக்குன்னு சொல்கிறாரா இல்லை இல்லைன்னு சொல்கிறாரா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்போ ககன் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இனிமேட்டு கோவப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. ககனுக்கே ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது, நம்ம எதுக்காக இப்படியெல்லாம் கோவப்படுறோம், ஒரு வேளை பூமி மேலே நம்ம அளவு கடந்த பாசம் வச்சிருக்கனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு நட்சத்திரா வந்து ககன் கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வராங்க. அப்போ பூமி வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம ககன் வந்து ஆரம்பத்தில் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் இம்பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பூமி ஒட்டு கேட்குறா அப்படின்னு தெரிஞ்சதுமே ககன் வந்து நட்சத்திரா கிட்ட சொல்லுவாங்க, நான் இம்பாசிபிள் சொன்னேன், ஆனால் அதுக்காக வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நட்சத்திரா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ககன் மாமா நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, ஆமாம் நட்சத்திரா நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ தகுதியான பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி பூமியை வெறுப்பேற்றுற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பூமியும் ககன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு செம்மையாக கடுப்பாயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ககன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நட்சத்திரா ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாங்க. சந்தோஷத்தில் ககனுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஓடிடுறாங்க. இதை பார்த்ததுமே பூமிக்கு செம்ம கடுப்பாகி ககனை போட்டு அடிக்கிறதுக்கு வராங்க. அவன் எப்படி உங்களை இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவப்படுறாங்க. அதுக்கு ககன் சொல்றாங்க, எங்க பார் பூமி, நீ எதுக்காக கோவப்படுற, நான் நட்சத்திராவே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பூமி வந்து செம்ம டென்ஷன் ஆகி மறுபடியும் ககனுக்கு அவங்க ஃப்ரெண்டு மாதிரி கால் பண்றாங்க. அப்போ ககன் வந்து கேட்குறாங்க, என்ன இதையும் உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட போட்டு விட்டாலா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமியோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, ஆமா நீங்க பண்றது ரொம்ப தப்பு தானே, பூமியை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க எப்படி நட்சத்திரா கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகேன்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, அதெல்லாம் சரி, ஆனா பூமி என்னை விரும்புறாளா இல்லையான்னு தெரியலையே, அது தெரிஞ்சாதானே என்னால் எதுவுமே முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமியோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, உங்களுக்கு என்ன பூமி உங்களை லவ் பண்றாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க, நட்சத்திரா வந்து உங்ககிட்ட க்ளோஸாக பேசிட்டு போனப்ப பூமி உங்க மேல எவ்வளோ கோவப்பட்டா, இதுல இருந்தே உங்களுக்கு தெரிய வேணாம், நீங்க ஆஃபீஸ்ல என்ன பண்ணீங்களோ அதே தான் அவளும் பண்ணியிருக்கா. பூமி கிட்ட ஒருத்தர் தப்பா நடந்துக்கிறத பார்த்த நீங்க எவ்வளோ கோவப்பட்டீங்க, ஆஃபீஸில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டீங்க, அதுக்கெல்லாம் காரணம் என்ன, நீங்க பூமி மேலே வச்சிருந்த லவ் தானே, அதே மாதிரி தான் பூமியும் உங்க மேலே லவ் வச்சிருக்கனால தான் நட்சத்திரம் அவங்க கூட க்ளோஸாக பேசுறது பிடிக்காம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ககனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. இந்த சைடு நம்ம சாரதா வீட்டுக்கு நட்சத்திரா வராங்க, நம்ம பூமியும் வராங்க. ரெண்டு பேருமே சாரதா கிட்ட கேட்குறாங்க, ஆண்டி ஆண்டி நீங்கள் சொல்லுங்கள், ககனை எனக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி ஒரு பக்கம் கேட்க, இன்னொரு பக்கம் நட்சத்திரா சொல்கிறாங்க, ஆண்டி எனக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா கேட்க, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போது நட்சத்திரா சொல்கிறாங்க, ஏ பூமி, ககன் மாமா உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீ வேணான்னு சொல்லிட்டு கொழுப்பு எடுத்து போனவ தானே, இப்போ எதுக்காக வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் அப்படி தான் சொல்லுவேன், அதுக்கு என்னங்கிற இப்போ நான் சொல்கிறேன் நான் ககனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரதா முன்னாடி சொல்கிறாங்க. சாரதா பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுங்க ரெண்டுத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நம்ம தவிச்சிக்கிட்டு இருக்கோமே, இங்கேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நட்சத்திரா வந்து சாரதா கிட்ட கேட்குறாங்க, ஆண்டி நீங்கள் பூமி முன்னாடியே என்கிட்ட சொல்லுங்கள், ககனை எனக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சாரதா வந்து நம்ம தப்பிச்சா போதும்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ஓடி போயிடுறாங்க. ஓடி போனால் வெளியில் பூர்ணி வராங்க. பூர்ணி கிட்ட சொல்கிறாங்க, வாடி நம்ம இங்கேருந்து ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூர்ணி கேட்குறாங்க, என்னாச்சுமா எதுக்காக நம்ம வீட்டை விட்டு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, உனக்கு தெரியாது உள்ள என்ன நடக்குது தெரியுமா, பூமியும் நட்சத்திராவும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதுவும் ககனுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பூர்ணிமா சொல்கிறாங்க, ககனுக்காக எதுக்குமா சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, நட்சத்திரா ஒரு பக்கம் நான் தான் ககனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா, இன்னொரு பக்கம் பூமி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா, இதுங்க ரெண்டுக்கும் இடையில நான் மாட்டிக்கிட்டேன் நல்லா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தேன் என்னை என்ன பண்ணியிருப்பாளுங்கன்னே தெரியல, வா நம்ம ஓடி போயிடுவோம், அதுங்க சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் வேணா நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வருவோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பூர்ணி கேட்குறாங்க, நம்ம இப்போ எங்கம்மா போகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, வாடி எங்கேயாவது போய் தொலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணியை பிடிச்சி இழுத்துட்டு ஓடிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கதைக்களத்தை கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.